கேரள மாநிலம் கோழிக்கோடு கடற்கரையொட்டிய பகுதிகளில் இலங்கையிலிருந்து நவாஷேவாவுக்கு சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலில் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. கப்பலில் 22 மாலுமிகள் பயணித்த நிலையில் 4 பேர் மாயமாகியுள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட நாம் கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். இந்த கப்பல் விபத்துல என்ன நிகழ்ந்தது? மேலும் மற்ற மாலுமிகளுடைய நிலை என்னவாக இருக்கிறது? மீட்பு பணிகள் ஏதேனும் நடக்கப்பட்டிருக்கா? என்ன நிலவரம்?
கண்டிப்பாக முதல்ல இந்த கப்பல் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இலங்கையின் கொழும்பு நகரிலிருந்து புறப்பட்டது. நௌஷேவாவுக்கு சென்று கொண்டிருந்த போதுதான் இந்த விபத்தானது ஏற்பட்டது. நேற்று காலையிலேயே இந்த விபத்து ரிப்போர்ட் ஆனாலும் கூட லேசான தீ விபத்து தான் ஏற்பட்டிருந்தது. அதுல இருந்த மாலுமிகள்ல மொத்தம் 22 பேர் அதுல பயணிச்சதா சொல்றாங்க. அதுல சிலர் அந்த லைஃப் போட் என்று சொல்வார்கள், அதன் மூலமாக தப்பித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் 5 பேர் இன்னும் 4 பேர் எங்கு போனார்கள் என்ற நிலவரம் தெரியவில்லை. அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை தேடும் பணி தொடர்கிறது. இந்த நிலையில நேற்று சிறியதாக இருந்த தீயானது இன்று மிகப்பெரிய தீ விபத்தாக மாறியிருக்கிறது. ஒட்டுமொத்த கப்பலில் உள்ள கண்டெய்னர்கள் பற்றி எரிகிறது. அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக இந்திய கடற்படை தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் இந்திய கடற்படையின் கப்பல்கள் சமுத்திர பிரஹாரி மற்றும் சசேத் இந்த 2 கப்பல்கள் தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டிருக்கு. தீ கட்டுக்குள்ள கொண்டு வரப்பட்டாலும் தொடர்ந்து கரும்புகையானது வந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த கண்டெய்னர்களின் அடிப்பகுதியில் ஏதேனும் தீ தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கலாம். இது நாங்கள் அதை கண்காணித்து வருவதாக கப்பற்படையானது தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில காணாமல் போன அந்த 4 மாலுமிகள் என்ன ஆனார்கள் என்ற ஒரு கேள்வி, அவர்களையும் தேடும் பணியில கடற்படையானது ஈடுபட்டு வருகிறது. தற்போது அந்த கப்பல் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் அந்த கப்பலானது 10 முதல் 15 டிகிரி வரை ஒரு பக்கமாக சாய்ந்திருக்கிறது. குறிப்பாக இடதுபுறமாக சாய்ந்திருக்கிறது. அதனால் அது கப்பலில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த கண்டெய்னர்கள் சில கடலில் விழுந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து இந்த மீட்பு பணிகளானது நடைபெற்று வருகிறது. அதே போல காணாமல் போயுள்ள அந்த 4 மாலுமிகளை தேடும் பணியிலும் இந்திய கப்பற்படையும் அதே போல கடலோர காவல் படையும் ஈடுபட்டு வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.